بسم الله الرحمن الرحيم.
ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
நாம் இந்த குர்ஆனை அறிவுரை பெறுவதற்கான எளிய வழியாக அமைத்திருக்கின்றோம். பின்னர் அறிவுரையை ஏற்றுக்கொள்ள எவரேனும் இருக்கின்றாரா? எந்த ஒரு மனிதனும் உறவுகள் இன்றியும் உறவுகளே வேண்டாம் என்றும் தவிர்த்தும் தனித்தும் வாழ முடியாது. சுமைகள் எப்போதுமே நம்மை பலவீனப்படுத்தும். ஆனால் உறவுகள் சுகமான சுமைகள். அதுதான் நமக்கு மிக பெரும் பலமாகவும் இருக்கின்றது. ஆபத்துகளில் ஓடி வந்து கை கொடுப்பதும், துயரங்களில் ஆறுதல் கூறுவதும், இன்ப துன்பங்களில் அக்கறையோடு பங்கெடுக்கும் ஆபத் பாந்தவன்தான் உறவுகள் என்ற இறைவனின் அருட்கொடை. ஒரு மரம் புதிது புதிதாக தினமும் துளிர்விட்டு வளர்வதைப் போல உறவுகளும் வளர்ந்து கொண்டே போகின்றது. அந்த உறவுகள் மேலும் செழித்து வளர அன்பு எனும் நீரை நாம் ஊற்ற வேண்டும். இன்றைக்கு உறவுகளின் அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் உணராமல் சிறு பிரச்சனைகளையும் கூட பெரிதாக்கி கொண்டு உறவுகளோடு சேர்ந்து வாழாமல் உறவுகளை முறித்து கொண்டும் பகைத்து கொண்டும் மனித சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய மக்கள் நிம்மதியை இழந்து விட்டார்கள் என்று உறுதியாகச் சொல்லலாம்.
ஏன் அல்லாஹ் உறவை சீர்குலைத்து வாழ வேண்டாம் அப்படின்னு சொல்றான்? ஏன்னா உறவுகள் மூலமாக நம்முடைய பெற்றோர்கள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, இந்த உறவுகளை பலப்படுத்தி வாழ வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குடும்ப உறவை முறிப்பவன் சுவனம் செல்ல முடியாது. இந்த நோன்பு மாதத்தில் இதை குறித்து நாம் ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லோருடைய நோன்பும் ஏற்றுக்கொள்ளப்படும் இரண்டு பேரை தவிர. ஒன்று கொலை செய்பவன், இன்னொன்று எந்த இருவர் மனக்கசப்புடன் மனசுல சங்கடம் வச்சு பேசாமல் இருக்கின்றார்களோ அவர்களுடைய நோன்பை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வதில்லை. நம்முடைய உறவுகளிலே பாருங்கள், என்ன இந்த கல்யாணத்துக்கு கூப்பிடல, என்ன நான் அவன் கடை ஓப்பன் பண்ணும்போது என்கிட்ட சொல்லல, சின்ன சின்ன விஷயங்களுக்காக அண்ணன் தம்பிக்குள்ளார, மாமியார் மருமகளுக்குள்ளார எவ்வளவு பிரச்சனைகள். ஆனால் இந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இந்த மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் விட்டு அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி போய் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வது என்பதுதான் சிறந்தது. அன்பானவர்களே, மற்றவர்களோடு யார்கிட்ட எல்லாமோ நம்ம ரோட்ல போகும்போது யாரையாவது இடிச்சா சாரி கேட்கிறோம். ஆனா நம்மளுடைய கூட பிறந்த அண்ணன் கிட்டயோ தம்பி கிட்டயோ நம்ம இந்த அளவுக்கு சங்கடங்கள் வச்சு ஏன் நம்ம பார்க்கணும்? மீண்டும் நினைவுபடுத்துகின்றோம், குடும்ப உறவை முறிப்பவன் சுவனத்தில் செல்ல முடியாது. எனவே நம்முடைய குடும்ப உறவுகளை நல்ல விதத்தில் அமைத்துக் கொள்வதற்கு இஸ்லாம் எதை வலியுறுத்துகிறதோ அதன் அடிப்படையில் வாழ்வோம். இன்ஷா அல்லாஹ் சுவனம் செல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
உறவு முறை என்பது நாம் சுயமாக தேடிக்கொண்டதல்ல, பிறப்பால் நமக்கு இறைவன் கொடுத்த அருட்கொடையே என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தாய், தந்தை, அண்ணன், தங்கை, மாமா, மாமி, சித்தி, சித்தப்பா போன்ற பல்வேறு உறவுகளோடு தான் படைக்கப்பட்டுள்ளான். எனவே அந்த உறவுகளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையையும் கண்ணியத்தையும் உரிமைகள் கடமைகளையும் சரிவர நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றும் போது மார்க்கம் சொல்லக்கூடிய அத்துணை அருட்கொடைகளையும் அல்லாஹ் வழங்குகின்றான்.
والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب.
மேலும் அறிவுடையவர்கள் எத்தகைய நடத்தை கொண்டவர்கள் என்றால், எந்தெந்த உறவு முறைகளை பிணைத்து வைக்கும்படி அல்லாஹ் கட்டளையிடுகின்றானோ அந்த உறவு முறைகளை பிணைத்து வைக்கின்றார்கள். தம் அதிபதிக்கு அஞ்சுவார்கள். மேலும் கடுமையான முறையில் தம்மிடம் கணக்கு கேட்கப்படுமோ என அச்சம் கொண்டவராக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தமது வாழ்வாதாரம் விசாலமாக்கப்படுவதையும் வாழ்நாள் நீட்டிக்கப்படுவதையும் விரும்புகின்றவர் தமது உறவுகளை பேணி வாழட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் கூறினார்கள், அல்லாவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர்கள் தம் விருந்தினரை கண்ணியப்படுத்தட்டும், தம் இரத்த பந்த உறவுகளை பேணி வாழட்டும், பேசினால் நல்லதையே பேசட்டும் அல்லது வாய்மூடி இருக்கட்டும் என்றார்கள்.